அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் த்ரோன்ஹைமில் இருந்து ஸ்வீடனுக்கு போகிறேன். norwayல நிற்கிறேன். அங்கே ட்ரோன்ஹைமில் இருந்து ஸ்வீடனுக்கு போயிருக்கல. இடையில காருக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக இடையில ஒரு பெட்ரோல் செட்டில் நின்று நாங்கள் அந்த இடத்துல தான் இப்போ நின்று கதைக்கிறேன். அதில் சார்ஜ் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இன்னும் நாங்கள் இந்த இதில் இடைவெளி எடுத்திருக்கோம். இனி நாங்கள் இந்த டிரெக்டாக ஸ்வீடனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போயிட்டு, அதாவது கொலண்டில் இருந்து நாங்கள் ஜெர்மனியில் நின்றால் ஹொலண்டுக்கு போய் சாமான்கள் வாங்குற மாதிரி, இதுவும் இங்கே உள்ளவே அங்கே போய் ஸ்வீடனில் சாமான் வாங்கலாம். கட்டாயம் வாங்கணுமென்ட்டு இல்லை, நாங்கள் ஸ்வீடனை பார்க்குறதுக்காகவும் போன இடத்துல சாமான்கள் பார்க்கலாம்ன்ற இதில் சும்மா ஒரு டூர் மாதிரி வலிக்கிட்டு இருக்கிறோம். மிகுதியை நாங்கள் அங்கே ஸ்வீடனில் போய் நின்று பார்ப்போம். இப்போ நாங்கள் norwayல த்ரோன்ஹைமில் ஏறி ஸ்வீடனுக்கு வர்றதா சொல்லியிருந்தேன். இந்த போர்டருக்கு கடைக்கு வர்றேன்னு சொல்லி அங்கே உள்ளவ கூடுதலாக இப்போ கிறிஸ்மஸ் நேரம் மண்டபடியினாலே எல்லாரும் சாமான் வாங்கி கொண்டு போகிறதுக்காக வரியினம். அப்போ இன்றைக்கு எல்லாருமே கூடுதலாக இன்றைக்கு சனிக்கிழமை என்றபடியினால கூடுதலான பேர் இங்கே வந்து சாமான் வாங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்களுமே ஃபேமிலியாக எல்லாரும் ஒரு ட்ரிப் மாதிரியே அப்படியே வலிக்கிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் அங்கே அது கூட எலக்ட்ரிக் காரண்டபடியாக காண்ற இடங்கள்ல அவை சார்ஜ் ஏற்றுறதுக்காக அதுகளில் மினக்கட்டுரு ஒரு பகுதி அதில் மினக்கடினா ஒரு பகுதி கடைக்குள்ளுக்க போயிட்டுனா நல்லா குளிரும். சினோ கொட்டி தண்டு இன்றைக்கு கொஞ்சம் மழையும் பெய்து காத்தடிக்கிறபடியினால குளிராக இருக்குது. இப்போ நாங்கள் கடைக்குள்ளுக்க போய் என்ன மாதிரி என்று சொல்லி பார்க்க போகிறோம். ஸ்வீடன் போர்டரில் உள்ள கடை இதுதான். அந்த கடைக்குள்ளே வந்திருக்கிறோம். என்னென்ன எப்படி இருக்குன்றதுன்றதை பார்ப்போம். ஒரு சுற்றி இதில் பார்த்தா ஒரே எல்லா விதமான சொக்லேட்டுகளுமே போட்டிருக்குது. இது நான் நினைக்கிறேன் கீழே பேக் வச்சிருக்குது. அளவளவாக என்னென்ன தேவையோ அதை போட்டு நிறுத்து தான் அது இந்த விலை போடப்படும்.
இதில் ஹம்பர்கரை எப்படி சாக்லேட் இதாக செய்திருக்கு, அந்த ஹம்பர்கர் அமைப்பாகவே சாக்லேட் இதை செய்து இப்படி மூன்று பெட்டிலையும் வச்சிருக்குது. ரெண்டு இருபத்தஞ்சு குரோனுக்கு, அதாவது ரெண்டு ஸ்டுக்கு. என்ன பெரிய முட்டை சொக்கா. இந்த சாக்லேட்டுமே இங்கே இதில் முன்னால் இருக்கிறது சின்ன பார்க்கோங்க, அதாவது சின்ன பெட்டியில் இருக்குது. இதே மாதிரி தான் இதை பெருசாக ஒன்றா இப்படி செய்திருக்கு. இதுன்ற விலை அறுபத்தொம்பது குரோன் இந்த ஒன்று. செக்ஷன் செக்ஷனாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல மரக்கறி, ஒவ்வொரு இடத்துல இறைச்சிகள் ஃபுல்லாக டீப் ஃப்ரிட்ஜில் உள்ளது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோலுக்குள்ளே முழுக்க சாக்லேட் ஐட்டங்கள் தான் இருக்குது. அதுவும் கிறிஸ்மஸ் மூட்டம் வேண்டபடிக்கினாலே அதுக்கேற்ற சாக்லேட்டுகளும் மற்றது கிலோ கணக்கில் வாங்குற மாதிரி அப்படியே நிறுத்து என்னென்ன விதமான்றாலும் அதுகள் ஒரு பேக்கில் நிறுத்து கொண்டு போக வேண்டிய நிறுத்து கிலோ கணக்கு தான் அது விலை. அப்படி என்றைக்குள்ளே ஓரளவு மலிவாக இங்கே நோர்வேல் விட இங்கே மலிவாக இருக்கின்றது. வேற எல்லாரும் கிலோ கணக்கில் தான் அந்த சாக்லேட்டுகளை வாங்கி கொண்டிருக்கணும். இப்போ நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேக்கில் எடுத்ததே கிள்ளி சாக்லேட் தான். இதில் நாங்கள் பார்க்குறது கோழியின் கீழ் பகுதி, அதாவது சிக்கன் ரூம் ஸ்டிக்குன்னு சொல்லி சொல்கிறது. இது கூடுதலாக என்னென்னு சொன்னால் பிரியாணி செய்கிறதுக்கு இங்கே வந்து அடிக்கணும். பெரும்படியாக, அதாவது பெரும்படி ஒரு கொண்டாட்டம் ஒரு சமையல் என்று சொல்லி சொன்னால் இது இப்படி அஞ்சு கிலோ வில்படுது. என்ன விலை? நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இருநூறு குரோன் போகுது. அது மலிவென்று சொல்லி தான் இங்கே சொல்லினோம். அதாவது நோர்வேல இருக்க நோர்வேல் விட இங்கே இது மலிவாக இருக்குன்னு சொல்லி கூடுதலாக இது இங்கே வாங்கப்படுது. பெரும்படியாக அஞ்சு கிலோ பேக்கோ அப்படி இதண்டு இறைச்சிகள் கூடுதலான பொருட்கள் இங்கே வந்து வாங்கினா கூடுதலாக அது மலிவு, அதாவது ப பத்து பதினஞ்சு குரோன் அளவில் மலிவாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இது என்னுடைய தம்பியின் மகள் மருமோள். எப்படி இருக்குது கடைக்குள்ள?
Eh, O,
chocolate எல்லாம் பார்த்தீங்களா? விருப்பமா சாக்லேட்டுகள்?
F, O,
எல்லா வித சாக்லேட்டும் இருக்குது, நிறைய சாக்லேட் எல்லாமே. என்ன எந்த சாக்லேட் பிடிச்சது பிள்ளைக்கு?
M, Toffee,
toffee வாங்கியாச்சா?
O.
ஆ, முதல் இவை எல்லாரும் சாக்லேட்டை சுற்றி சுற்றி தான் திரியினோம்.
போன முறை வந்து நாங்கள் கிள்ளினாங்க. நான் இவள் அவள் ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக கிள்ளி நானும் கிள்ளினேன்.
ஆ ஆ சாக்லேட்டுகள் அது கிறிஸ்மஸ் மூட்டம் தானேப்பா.
நானும் கொஞ்சம் கிள்ளி.
எல்லா வித சாக்லேட்டுகளும் கிடாக்கு, நிறைய கிலோ கணக்கில் கிள்ளி நான் கலந்து என்ன.
அப்படித்தான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலந்து
ஆ ஆ ஆ ஆ
மற்ற.
இப்போ நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அந்த ஸ்வீடன் கடைகளில் உள்ளி. நான் நார்மலாக உள்ளி நட்டுருக்கிறேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது நார்மலாக பெரிய உள்ளி, அதாவது சாதாரணமாக இப்படி பெரிய உள்ளிகள் ஒரு எட்டு ஒன்பது பல்லு இருக்கும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன உள்ளியாக இருக்குது. இது ஒரு பல்லு, அதாவது இது ஒன்று தான். இதை பிடிச்சி ஒவ்வொரு பல்லாக எடுக்கலாம். இது வித்தியாசமாக இருக்குது. இதை விட பெரிய இனமும் இருக்குது. அதே மாதிரியே பெரிய அளவில் இருக்கும், பல் இல்லாமல் அது அவ்வளவுமே உண்டு. ஜான உள்ளின்னு சொல்லி சொல்லப்படுறது. இப்போ இது நான் அங்கே போய் இன்னும் தேட இல்லை ஜெர்மனியில், அதை போய் தேடினா தான் தெரியும். அதே மடுத்து கூட நான் லேட்டாக ஒரு ஏப்ரல் மாதம் அந்த உள்ளி எடுத்து நட இருக்கிறேன். அந்த பெரிய இன உள்ளியும் இப்படி சின்ன உள்ளி இனம். இது வெங்காயம் மாதிரி, இது வெங்காய அளவிலேயே இருக்குது. சின்ன ஓரளவு அங்கே ஊர் வெங்காயம் மாதிரியே. இது பல் இல்லாமல் ஒன்று தான். இது விதைக்கிறீங்கள். இப்படியான இப்போ இங்கே நடுற நீங்கள் இருந்தால், நோர்வேலையோ நடுற நீங்களாக இருந்தால் இந்த உள்ளி வாங்கி இதை கூட நடலாம். இப்போ இந்த கடைக்குள்ள வர்ற ஆட்களுக்கு பெரிய தேசமாயே உண்மையில் இருக்குது. சின்ன இடம் மண்டியில் பெரிய தேசமாயே இருக்குது. அதில் வந்து இப்படி சுற்றி பார்த்து கொண்டிருக்கல இடையில கோப்பி எல்லாம் வச்சிருது. கோப்பி எடுத்து குடிக்கலாம். பக்கத்துலேயே பால் சீனி எல்லாம் வச்சிருக்குது. நாங்கள் எங்களுடைய அளவுக்கு போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயே சீனி கட்டி கட்டி சீனியாக வச்சிருக்குது, ரெண்டு கட்டி. மற்றது இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிஸ்கெட்டுகள் வச்சிருக்கு. இப்போ குழந்தை பிள்ளைகளோட வாரினாங்களோ அவைகள் பிஸ்கெட்டு எடுத்து சாப்பிட்டு மினக்கடவினம்ன்றதுக்காக அதை அதை இதுன்ற நோக்கமே சாமான்களை வாங்குற அளவை தூண்டுறது தான் மெயின் நோக்கம். அந்த ரீதியில் இதில் பிஸ்கெட்டுகள் எல்லாம் வச்சு கிடக்குது. பிள்ளைகள் வந்து இதோட மினக்கடை பெரியாக்கள் அங்கால நின்று சாமான் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தருமே வந்தவன் மலிவு மலிவு தானே, பதினஞ்சு குரோன் பத்து குரோனுன்னுட்டு எல்லா சாமானையும் எடுக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க அதங்கன்ற நிரம்பவே வந்துடும். பிள்ளைகளோட வந்தால் பிள்ளைகளை ஒவ்வொன்ற ஒன்றா தூக்கி போடவே அதே பே அதாவது வாகன் முட்டிட்டுது. அந்த அளவுக்குலேயே ஒவ்வொரு தரமே வாகன் முட்டவே சாமான் எடுத்துக்கொண்டு இப்போ இங்கே எல்லாம் வாங்கியாச்சு. இனி வெளிக்கிட போகிறோம் திரும்ப. முதல்ல நாங்கள் சாப்பாட்டு கடை, அதாவது சாப்பாட்டு சாமான் சம்மந்தப்பட்ட கடைக்கு போயிருந்தோம். இறைச்சிகளோ சாக்லேட்டுகளோ அது இதுகளோ. அதுக்கு பக்கத்தில் உடுப்பு கடைகள் இருக்குது. இந்த உடுப்பு கடையில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் உதாரணத்துக்கு இது நானூறு குரோனுன்னு சொல்லி சொன்னால் இப்போ இது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இருநூறு குரோனுக்கு போட்டிருக்குது. அதே மாதிரி எல்லா உடுப்புகளுமே அரை விலை ஐம்பது வீத கழிவில தான் போட்டிருக்குது. இங்கே உள்ளவர்களுக்கு, அதாவது நோர்வேல உள்ளவர்களுக்கு இப்போ வந்து இந்த ஸ்வீடனில் வாங்கிக்கல நல்ல சீப், நல்ல மலிவு.
இப்போ அடுத்தடுத்து அங்கால தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போட்டிருக்கிற விலை அது அரை விலை தான் போட்டிருக்குது. ஆனால் இப்போ இந்த நேரத்துக்கு நல்ல குளிரை தாங்கக்கூடிய, அதாவது norway பக்கம் கடும் குளிர் நாடுகளில் போடுற உடுப்போட மற்றது இதுக்கு கிட்டவே சறுக்கிற இடம் இருக்காம். அந்த சறுக்கிற இடத்துக்கு போடுறதுக்கு இப்போ உயற்ற உடுப்புகள் இப்போ இங்கே இதில் போட்டிருக்குது. அது அது அப்படி சம்மந்தப்பட்ட உடுப்பு தான் இங்கே கூடுதலாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கு உள்ளுக்க போய் நல்ல புல்லோவர்கள் எல்லாம் போட்டிருக்குது. அதுகள் எல்லாமே அரை விலையில் போட்டிருக்குது. கூடுதலாக பார்த்து எடுக்கக்கூடிய மக்கள் இங்கே உள்ளவே வந்து இந்த நேரத்துக்கு இந்த நேரம் இதுகளை எடுத்து கூட வைப்பார்கள். ஏண்டா பிறகு இந்த சீசன் முடிஞ்சோடனே நோமல் விலைக்கு வந்துடும். இப்போ நாங்கள் கடையில் வாங்குகிற சாமான் பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. வெளிக்கிட போகிறோம். ஏனெண்டா வேலைக்கே இருட்டிட்டுது, மெல்ல காற்று மடிக்க குளிருது. அப்புறம் அங்கால அப்புறம் ஓட்டம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வர்றதுக்கு ரெண்டு ரெண்டரை மணித்தியாலம் எடுத்துருக்குது. இனி திரும்ப போவோமே அப்படி தான் எடுக்கும். அதனால நாங்கள் எல்லாம் வந்து வாங்கியாச்சு. இப்போ வா ஏதாவது வீட்டில் க வாங்க வேண்டிய பொருட்களை சேர்த்து போட்டு வந்து இங்கே வாங்கலாம். ஒன்று ரெண்டுக்காக இவ்வளோ தூரம் வர்றேன்டா கஷ்டம். பெரும்படியாக அதாவது டீப் ஃப்ரிட்ஜையும் ஃப்ரீயாக்கி ஓரளவு வச்சுக்கொண்டு நோம சாமான்கள் வாங்கணுமென்று சொல்லி சொன்னால் கூட வந்து வாங்கலாம். மற்றது இங்கே இப்போ நாங்கள் இதில் சூப்பர் மார்க்கெட் மாதிரி ரெண்டு இருக்குது, மற்றது உடுப்பு கடை ரெண்டு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு துருக்கி கடைக்காரர் வச்சுருக்கிறபடினாலே அங்கே கோழிக்கால்கள் கோழி சம்மந்தப்பட்ட சாமான் கொஞ்சம் மலிவாக இருக்குது. அப்படியான பொருள்களே சில பேர் கொஞ்சம் டீ ஃப்ரிட்ஜ் உள்ளவ கூட வாங்கி இருந்துச்சுன்னா, மற்றது சாக்லேட்டுகள், மற்றது குழந்தை பிள்ளையோட வந்தால் எல்லா ஜூஸ் வகைகளும் வாங்கப்பட்டிருக்குது. இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.